பழமுதிர் சோலையில் அழகிய மாமையில் பழகிய நடையதை பாடிடவா. திருமுருகாவென உருகிடும் சேவலின் சேதியை செவியெங்கும் சேர்த்திடவா. அலையாடும் செந்தூர் அதிலாடும் ஒரு தேர், அலையாடும் செந்தூர் அலையாடும் ஒரு தேர், விளையாடும் கோலம் வரைந்திடவா, விளையாடும் கோலம் வரைந்திடவா. வெல்லென்று சொல்லி வேலொன்று சொல்லும், வெல்லென்று சொல்லி வேலொன்று செல்லும், சம்சார பாவம் பாடிடவா, சம்சார பாவம் பாடிடவா. பாடாமல் என் ஆசையாரிடுமா முருகா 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 அருள்வாய் குமரா. ஆறாது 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 ஆறு முகமின்றி என் நெஞ்சு ஆறாது. ஆறாது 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 ஆறு முகமின்றி என் நெஞ்சு ஆறாது. சரவண குளக்கரை நறுமணத்திருக்கரை பாடாமல் மனமாறுமோ, உன்னை பாடாதது தமிழாகுமோ. சரவண குளக்கரை நறுமணத்திருக்கரை பாடாமல் மனமாறுமோ, உன்னை பாடாதது தமிழாகுமோ. முருகா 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 நல்லூர் அலங்காரா, நல்லூர் அலங்காரா. ஆறாது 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 நல்லூர் அலங்கார நின்றி என் நெஞ்சு ஆறாது.